ஒரு பரபரப்பான சூழ்நிலையில எல்லாருக்குமே ஒரு பதட்டம் ஏற்படும். அந்த சமயத்துல பொறுமையா யோசிச்சா அதற்கான தீர்வு கிடைக்கும். இது ஒரு உண்மை கதை தாங்க. ஒரு train வேகமா போயிட்டு இருக்கு. அப்போ ஜன்னல் ஓரமா இருக்கிற ஒரு நபர் ஜன்னல் வழியா வர காத்த ரசிச்சுக்கிட்டே வராரு. வெளியில லேசா மழை தூர ஆரம்பிக்குது. அப்போ அந்த நபர் வெளியே கை நீட்டி அந்த மழை சாரலை ரசிச்சபடி இருக்காரு. அப்போ திடீர்னு அவர் கையில கட்டியிருந்த வாட்ச் கழன்றி வெளியே விழுந்துருது. அது ரொம்பவே காஸ்ட்லியான வைர கற்கள் பதித்த வாட்ச். அந்த நபர் உடனே பதறி போய், ஐயோ என்னோட வாட்ச் வெளியே விழுந்துருச்சு, அது வைர கற்கள் இருக்கிற ரொம்ப விலை உயர்ந்த வாட்ச்னு ரொம்பவே பதறி போய் அந்த பெட்டியில இருக்கிறவங்க கிட்ட சொல்றாரு. எல்லாருமே பதறி போறாங்க. எங்க விழுந்துச்சு, எப்படி எடுக்கிறது, train செயினை இழுக்கலாமான்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா கொடுக்கறாங்க. அவருக்கு ஆறுதலும் சொல்றாங்க. அப்போ வாட்ச் தொலைச்சவரோட எதிரில் இருந்த ஒரு நபர் பாத்தீங்கன்னா இதை பத்தி எதுவுமே கண்டுக்காம எந்த ஒரு பதட்டமும் இல்லாம ஜன்னல் வழியா வெளியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு வராரு. அங்க இருந்தவங்க பாத்தீங்கன்னா, இந்த மனுஷர் மனசு என்ன கல்லா, எவ்வளவு பதட்டத்துக்கு நடுவுல எதுவுமே கண்டுக்காம வாட்ச் தொலைச்ச நபருக்கு ஆறுதலும் சொல்லாம அவர் பாட்டுக்கு வெளியே வேடிக்கை பார்த்துட்டு வராரு. சரியான கல் நெஞ்சுக்காரரா இருப்பாரு போல இருக்குன்னு அவரை திட்டிட்டே வராங்க. 10 நிமிஷத்துல அடுத்த ஸ்டேஷனும் வந்துருது. அந்த பெட்டியில இருந்தவங்களும் வாட்ச் தொலைச்சவரும் ஸ்டேஷன் அதிகாரிங்க கிட்ட போய், இவரோட வைரக்கற்கள் இருக்கிற காஸ்ட்லியான வாட்ச் train ல இருந்து வெளியே விழுந்துடுச்சு, எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்கன்னு கேக்குறாங்க. அதிகாரிங்க எப்போ எந்த இடத்துல எங்க விழுந்துச்சுன்னு கேக்குறாங்க. யாருக்குமே சரியான பதில் சொல்ல தெரியல. அப்போ வாட்ச் தொலைச்சவரோட எதிரில ஜன்னல் வழியா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாருல அவர் வராரு. அதிகாரிங்க கிட்ட கரெக்டா இந்த ஸ்டேஷன் தந்தி கம்பத்துல இருந்து 20வது தந்தி கம்பத்துக்கிட்ட இவரோட வாட்ச் விழுந்துச்சுன்னு சொல்றாரு. அங்க இருந்தவங்க ஆச்சரியமா அவரை பாக்குறாங்க. எல்லாருமே வாட்ச் தொலைஞ்சதும் பதறி போய் என்ன பண்ணலாம்னு புலம்பிக்கிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் நிதானமா ஜன்னல் வழியா வாட்ச் விழுந்த இடத்துல இருந்து கவனிச்சுக்கிட்டு வந்திருக்காரு. சில சமயம் இந்த மாதிரி சூழ்நிலையில நாம என்ன பண்ணணும்னு யோசிக்காம பதட்டமாகி புலம்புவோம். ஆனா ஒரு 5 நிமிஷம் பொறுமையா யோசிச்சோம்னா அதற்கான தீர்வுமே நாமளே கண்டுபிடிக்கலாம். அப்படி பொறுமையா யோசிச்சு வாட்ச் விழுந்த கரெக்டான இடத்த சொன்ன நபர் யார் தெரியுமா? அவர் தாங்க ராஜாஜி. ஆமாங்க, இது ஒரு உண்மை கதை. மற்றும் ஒரு உண்மை சம்பவத்துடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.